தேவலோகத்திற்கு செல்லும் கருடன். முனிவர்கள் தங்களது தவ வலிமையால் இந்நாள் வரை பெற்ற சக்திகளை தேவலோகம் சென்று இந்திரனை தோற்கடித்து அவமானப்படுத்துவதற்காக கருடனுக்கு அளித்தார்கள். இவ்விடத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் கருடனின் எண்ணங்கள் யாது என்பதைப் பற்றியும் தேவ ஒற்றர்கள் மூலமாக தேவேந்திரன் அறிந்து கொண்டார். தேவேந்திரன் இதை அறிந்ததும் இச்செயலை எவ்விதத்திலாவது தடுத்தாக வேண்டும். இல்லையெனில் பாம்புகள் அமிர்தத்தை உண்டு சாகா வரம் பெற்றால் பிற்காலத்தில் பலவிதமான இன்னல்கள் ஏற்படும். அமிர்தம் என்பது தேவர்களுக்கு மட்டும் உரியதாகும் என்பதை உணர்ந்தார். கருடன் அமிர்த குடத்தை எடுக்காமல் இருக்க அதற்கு தேவையான அனைத்து பாதுகாப்புகளையும் இரு மடங்காக அதிகப்படுத்தினார். அமிர்த குடத்தை இரவு பகல் என்றும் பாராமல் இமைகள் மூடாமல் கண் விழித்து இருந்து பார்க்கும் வண்ணம் இரண்டு பெரிய ராட்சச நாகங்களை அங்கே சுழன்று கொண்டு இருக்கும் வகையில் ஆணை பிறப்பித்தார் இந்திரன். அந்த இரண்டு நாகங்களும் குடம் இருக்கும் இடத்திலேயே சுழன்று கொண்டு விஷக்காற்றை வெளியிட்ட வண்ணமாக இருந்தன. மேலும் அமிர்தம் நிறைந்திருக்கும் குடம் மற்றும் நாகங்களை சுற்றி ஒரு குடை ராட்டினம் போல மிகவும் வேகமாகவும் பயங்கரமாகவும் சுற்றிக் கொண்டே இருந்தது. அந்த ராட்டினம் முழுவதுமே நன்கு கூர்மையாக்கப்பட்ட கத்திகள் அதனுடன் இணைந்து ராட்டின வேகத்துடன் சுழன்று கொண்டு இருந்தன. எவரேனும் அறியாமல் அதன் அருகில் சென்றால் அவர்களை துண்டு துண்டாக வெட்டிவிடும் அளவிற்கு கூர்மையானதாக இருந்தது. அமிர்தம் நிறைந்திருக்கும் குடம் வைத்திருக்கும் கூண்டின் மத்திய பகுதியில் நாகங்கள் மேலே பார்த்த வண்ணமாகவும் குடத்தை பாதுகாத்த வண்ணமாகவும் இருந்தன. அந்த நாகங்களை கொன்றால் மட்டுமே அந்த துவாரத்தின் வழியே உள்ள செல்ல முடியும். அவற்றை தாண்டி சுற்றிலும் லட்சக்கணக்கான இந்திர கணங்கள் கருடன் வருகிறாரா என ஆகாயத்தை பார்த்த வண்ணமாக இரவும் பகலும் காவலில் இருந்து வந்தன. கருடனும் பாலகியா முனிவர்களின் தவ வலிமையினால் பெற்ற சக்தியாலும் பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தாலும் தமது இலக்கை அடைவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளத் துவங்கினார். இறுதியாக தேவலோகத்தையும் வந்தடைந்து அமிர்தம் இருக்கும் இடத்தையும் கண்டறிந்தார். அமிர்தம் இருக்கும் இடத்தை வந்து பார்த்ததும் கருடனுக்கு ஒரே வியப்பாக இருந்தது. அதாவது அமிர்த குடத்தை எடுத்து செல்ல முடியாத வண்ணம் பலவிதமான ஏற்பாடுகளையும் பாதுகாப்பு அம்சங்களையும் இந்திரன் செய்திருக்கின்றார் என்பதை அறிந்து கொண்டார். இவ்வகை பாதுகாப்பு அம்சங்களை நாம் உடைத்தெறிந்தால் மட்டுமே நம்மால் உள்ளே செல்ல முடியும் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டார். பின்பு அதற்கு தகுந்த மாதிரி சில செயல்களையும் சிந்தித்து செயல்படுத்த துவங்கினார் கருடன். முதலில் வேகமாக சுற்றிக் கொண்டு இருக்கும் இந்த ராட்டினத்தை ஏதாவது ஒரு வகையில் நிறுத்த வேண்டும். இல்லையெனில் நமது இறக்கையானது இந்த ராட்டினத்தில் சிக்கி துண்டு துண்டாக சீவப்பட்டு விடும் என்பதை உணர்ந்து கொண்டார். ஆகாயத்திலிருந்த வண்ணமாக ராட்டினத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் ஆராய்ந்து கொண்டிருந்தார் கருடன். அப்பொழுது ராட்டினத்தின் அடியில் ராட்டினத்தின் வேகத்திற்கு தகுந்த மாதிரி வரிசைப்படுத்துவதற்கு என்று பல்சக்கரம் பல இருப்பதையும் அறிந்து கொண்டார். முதலில் பல் சக்கரத்தை ஏதாவது ஒரு வகையில் நிறுத்தினால் ராட்டினம் சுழல்வது குறையும் அல்லது ராட்டினம் நின்றுவிடும் என்பதை அறிந்து கொண்டார் கருடன்.
ஆகாயத்தில் பறந்து கொண்டே கீழே நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருந்த பொழுது ராட்டினத்தின் உள்ளே இருந்த நாகங்கள் இரண்டும் நடு துவாரத்தின் வழியாக தலையை வெளியே நீட்டிய வண்ணமாக விஷத்தையும் தீஜூவாலைகளையும் வெளியிட்டுக் கொண்டே இருந்தன. அதன் தாக்குதலிலிருந்து கருடன் தப்பித்துக் கொண்டே இருந்தார். இந்நிலையில் கருடனுக்கு நாகங்களுக்கு சமமான பலம் இருந்தமையால் நாகங்களின் ஒவ்வொரு தாக்குதலையும் கருடன் முறியடித்துக் கொண்டே இருந்தார். ஆயினும் நாகத்தை கொல்லக்கூடிய சக்தி என்பது கருடனிடம் இல்லாமல் இருந்தது. பின்பு நாகங்களின் தாக்குதலிலிருந்து விடுபட அடுத்து என்ன செய்வது என்று யோசித்த வண்ணமாக அவ்விடத்தை விட்டு தேவலோகத்தின் மற்ற பகுதிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது தேவலோகத்தின் ஒருபுறத்தில் மணல்கள் நிறைந்து இருப்பதைக் கண்டார். அதைக் கண்டதும் அவரது மனதில் ஒரு யோசனை எழும்ப துவங்கியது. அந்த மணல் நிறைந்த பகுதியில் கருடன் புரண்டு எழுந்தார். அதாவது அவரது உடல் முழுவதும் தூசியையும் மணலையும் எடுத்துக்கொண்ட கருடன் யாவரும் அறியாத வண்ணமாக ராட்டினம் சுழன்று கொண்டிருக்கும் இடத்தை அடைந்தார். பின்னர் தன் இறக்கையினால் எவ்வளவு வேகமாக அடிக்க முடியுமோ அவ்வளவு வேகத்தில் அடிக்க அவர் கொண்டு வந்திருந்த மணலும் தூசியும் சேர்ந்து அந்த பகுதியானது கண்களுக்கு தெரியாத அளவிற்கு புழுதி மேகத்தினால் நிரம்பியது. யார் அருகில் உள்ளார்கள் என்பதை கூட பார்க்க முடியாத அளவிற்கு அவ்விடமே புழுதி மண்டலமாக காணப்பட்டது. திடீரென்று எதனால் இந்த சூழ்நிலை ஏற்பட்டது என்று அங்கிருந்த அனைவரும் அறியாத வண்ணமாக புலம்பிக் கொண்டு இருந்தனர். தேவலோகத்தில் இருந்தவர்கள் அனைவரும் குழம்பி நின்ற தருணமே நமக்கு அமிர்தத்தை எடுக்கக்கூடிய நல்ல நேரம் என்பதை உணர்ந்த கருடன் விரைந்து செயல்படத் தொடங்கினார். அவ்விடம் முழுவதும் புழுதி மண்டலமாக இருப்பதை உணர்ந்த நாகங்கள் கண்களில் தூசி அண்டாமல் இருக்க தன் இமைகளை மூடிய தருணத்தில். நாகங்கள் இமைகளை மூட வேண்டும் என்று காத்திருந்த கருடன் அந்த பொழுதினை பயன்படுத்தி விரைந்து வேகமாக சென்று கூண்டினுள் இருந்த இரண்டு நாகங்களையும் தன்னுடைய அலகினாலும் கால் நகங்களினாலும் எடுத்து வெளியே விட்டு அவைகளை கடித்து அவ்விடத்திலேயே கருடன் கொன்றார். நாகங்கள் இரண்டும் கருடனின் எதிர்பாராத இந்த தாக்குதலால் மடிந்து போயின. நாகங்களைக் கொன்றதும் அதன் உடல்களைக் கொண்டு ராட்டினத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார் கருடன். பின்னர் நாகங்களின் உடலை எடுத்து சென்றார். பின்னர் பாலகியா முனிவர்கள் கொடுத்த சக்தியின் வலிமையினால் தன்னுடைய உருவத்தையும் தான் எடுத்து வந்த நாகங்களின் உடலையும் சிறிதாக்கிக் கொண்டார். பின்னர் புழுதி மண்டலம் நிறைந்த இடத்தின் உள்ளே சென்று ராட்டினத்தின் அடிப்பகுதியில் பல் சக்கரங்கள் இருக்கும் இடத்தை அடைந்தார். பின்னர் இறந்த நாகங்களின் உடலை வைத்து பல் சக்கரம் சுழன்று கொண்டிருப்பதை நிறுத்தினார். ஒரு வினாடியும் தாமதிக்காமல் ராட்டினத்தின் மையப்பகுதிக்கு சென்று அமிர்த கலசத்தை வெளியில் எடுத்து அவ்விடத்தை விட்டு பறந்து சென்று கொண்டிருந்தார். புழுதி நிறைந்த இடம் அமைதியானதும் அங்கிருந்த வீரர்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஏனெனில் கருடன் அமிர்தத்தை எடுத்து சென்றுவிட்டார் என்பதை வீரர்கள் உணர்ந்தனர். கருடன் அமிர்தத்தை எடுத்த சென்றுவிட்டார் என்பதை உணர்ந்த வீரர்கள் அனைவரும் கருடனை எதிர்க்க தங்களது ஆயுதத்துடன் கருடனை பின்தொடர்ந்து சென்றனர். ஆயினும் கருடனின் வேகத்தினாலும் அவரின் இறகுகளில் இருந்து வந்த பலமான காற்றினாலும் இந்திரன் அனுப்பிய வீரர்கள் அனைவரும் மடிந்தனர். மேலும் அவர் தனது அலகினாலும் கூரிய நகங்களாலும் பல வீரர்களை அவ்விடத்திலேயே கொன்று குவித்தார். இவரின் வேகத்தையும் விவேகத்தையும் அறிந்த வீரர்கள் இவரை வெல்வது என்பது இயலாது என உணர்ந்து கொண்டு அவ்விடத்தை விட்டு அகன்றனர்.
பின்பு இந்திரன் இருக்கும் இடத்திற்கு ஓடிச் சென்று நிகழ்ந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார்கள். வீரர்கள் கூறியதைக் கேட்டதும் சற்றும் தாமதிக்காமல் இந்திரனும் அவ்விடத்திற்கு வர கருடன் அமிர்தம் நிறைந்த குடத்தை எடுத்துக் கொண்டு வானில் பறந்து கொண்டிருந்தார். கருடன் பறந்து கொண்டு இருக்கும் திசையை நோக்கி கருடனின் இறகுகளை வெட்ட நினைத்து தன்னுடைய வஜ்ராயுதத்தை வீசினார். ஆனால் அங்கு நிகழ்ந்தது அவருடைய எண்ணத்திற்கு மாறுபட்டதாக அமைந்தது. ஏனெனில் கருடனை சுற்றி பாலகியா முனிவர்களின் சக்தியானது அரண் போல் பாதுகாத்து இருந்தது. முனிவர்களின் தவ வலிமையினால் வஜ்ராயுதம் அங்கு செயலிழந்தது. அவ்விடத்தில் இந்திரனும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அனைவரின் முன்னிலையிலும் அவமானம் அடைவதற்கான சூழ்நிலையும் ஏற்பட்டது. நாம் மேற்கொள்ளும் எந்தவொரு செயலாக இருந்தாலும் அதில் முழுமையான ஈடுபாட்டுடன் செயல்படும்போது நாம் எதிர்பார்த்த முடிவுகளைக் காட்டிலும் நல்லதொரு முடிவும் ஆதரவும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இங்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் ஆகாயத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருந்த மகாவிஷ்ணு கருடன் தாயின் மீது கொண்ட பாசம், சூழ்நிலைக்கு ஏற்ப சமயோசிதமாக செயல்படும் தன்மை, சாமர்த்தியம், வீரம், கடமை உணர்ச்சி மற்றும் இந்திரனையே எதிர்த்து நின்று வெற்றி கொண்ட தன்மை போன்றவற்றை பார்த்து கொண்டிருந்த ஒரு பேரொளியான ஜோதியாகவும் அன்புள்ளம் கொண்ட அன்னையாகவும் அவ்விடத்தில் தோன்றினார். திருமாலின் தோன்றுதலை எதிர்பாராத கருடன் அவரை கண்டதும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அவ்விடத்திலேயே கருடன் திருமாலை வணங்கினார். திருமால் கருடனை நோக்கி, கருடனே, நீ சிரமேற்ற காரியத்தை பல இடர்பாடுகளுக்கும் இடையில் நன்முறையில் செய்து முடித்தாய். ஏற்ற செயலில் முழுமையான ஈடுபாட்டுடனும் கடமை உணர்வோடும் உன் தாயின் மீது கொண்ட அன்பும் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் என்னை மகிழ்வித்தது என்று உரைத்தார். திருமால், அழுகின்ற குழந்தையை தேடி தாயானவர் தேடி வருவது போல உம்மை தேடி யான் இங்கு எழுந்தருளியிருக்கின்றேன் என்றும் என்னை மகிழ்ச்சிப்படுத்திய உமக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேட்பாயாக என்றும் உரைத்தார். கருடனும் பெருமாளை வணங்கிய வண்ணமாக தேவர்களை காக்கக்கூடிய மற்றும் உலக உயிர்களையும் காத்து ரட்சிக்கக்கூடிய திருமாலே, எனக்கு என் தாயின் விடுதலை என்பது மிகவும் அவசியமாகும். அதைத்தவிர வேறு எந்த ஆசையும் என்னிடம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் இருக்கின்றது என்று கூறினார். அதாவது என்னை வாகனமாக ஏற்றுக்கொண்டு என் மீது அமர்ந்து பயணிக்க வேண்டுகின்றேன் என்ற தன்னுடைய விண்ணப்பத்தையும் கூறினார் கருடன். கருடனின் ஆசையை அறிந்து கொண்ட மகாவிஷ்ணு அந்த ஆசையை அவருக்கு வரமாக கொடுத்தார். அதாவது கருடனை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அவருடைய கொடியில் இருக்குமாறும் அருள் புரிந்தார். திருமால் அருள் செய்ததை எண்ணி மட்டற்ற மகிழ்ச்சியடைந்தார் கருடன். அப்பொழுது இந்திரன் அவ்விடத்தில் தோன்றினார். அவ்விடத்தில் திருமால் இருப்பதை அறிந்ததும் அவரை வணங்கிய பின்பு கருடனையும் வணங்கி தான் செய்த தவறுக்கு தம்மை மன்னித்து விடுமாறு கேட்டுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் எடுத்துச் சென்ற அமிர்த குடத்தினை தந்து விடுமாறு வேண்டினார். ஆனால் கருடன் அதை திருப்பிக் கொடுக்காமல் இருந்தார். ஏனெனில் இந்த அமிர்த குடத்தை எடுத்துச் சென்று சித்தியிடம் கொடுத்தால் மட்டுமே எனது தாயானவர் விடுதலை அடைவார் என்றும் அதுவரை இதை யாரிடமும் நான் கொடுக்க மாட்டேன் என்றும் கூறினார். ஆனால் இந்திரனும் கருடனிடம் அமிர்தத்தின் தன்மையை எடுத்துரைத்து இது அசுப எண்ணங்கள் கொண்டவர்களிடம் சென்றால் பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாக நேரிடும் என்றும் எடுத்துரைத்தார். இந்திரன் எடுத்துரைத்ததை கேட்டதும் கருடன் நாம் மட்டும் சுயநலமாக இருப்பது என்பது நன்மை அன்று என்று கருதி இதற்கு ஒரு மார்க்கத்தையும் கூறினார்.
அதாவது அசுப எண்ணங்கள் கொண்ட எவரும் அந்த அமிர்தத்தை உண்ணாமல் இருப்பதற்கான உபாயத்தையும் இந்திரனிடம் கூறினார். இந்திரனும் கருடன் கூறிய மாத்திரத்திலேயே உருமாற்றமடைந்து திருமாலிடம் ஆசி பெற்று இருவரும் பூவுலகத்திற்கு வருகை தந்தனர். கருடன் அந்தணர் வேடத்தில் இருந்த இந்திரனுடன் தனது சித்தி இருக்கும் இடத்திற்கு சென்றார். அங்கு அந்தணர் வடிவத்தில் இருந்தவரிடம் அமிர்தம் நிறைந்த கலசம் இருப்பதை சித்தியிடம் உரைத்து, நீங்கள் உரைத்ததின்படி நான் அமிர்த கலசத்தை கொண்டு வந்துவிட்டேன். இனி என் தாயார் உங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது என்று கூறி அந்தணரிடம் இருந்து அமிர்த கலசத்தை வாங்கி தனது சித்தியிடம் கொடுத்தார். அமிர்தம் நிறைந்த கலசம் தன்னுடைய கரங்களில் இருப்பதைக் கண்டதும் கருடனின் சித்தி, இனி உன் தாயார் எனக்கு அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. எனக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து நான் அவர்களை விடுவிக்கின்றேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். அமிர்தம் நிறைந்த கலசத்தை நினைத்து பார்த்து, இந்த அமிர்தத்தை நானும் என்னுடைய புத்திரர்களும் உண்பதன் மூலம் என்றும் இரவா வாழ்க்கையை வாழ முடியும் என்று எண்ணினாள். தன்னுடைய தாயாரை சித்தியின் அடிமைத்தனம் மற்றும் கொடுமைகளிலிருந்து விடுவித்ததை எண்ணி கருடனும் அவருடைய தாயாரும் மகிழ்ச்சி அடைந்து ஒருவருக்கொருவர் அரவணைத்து அன்பை பரிமாறிக் கொண்டிருந்தனர். பல காலங்களாக அடிமைப்பட்டு இருந்து விடுதலை அடைவது என்றால் எவ்வளவு மகிழ்வான செய்தியாகும். தனது மகன் தன்னுடைய விடுதலைக்கு காரணமாக இருக்கின்றான் என்று எண்ணிய விதத்திலேயே அந்த தாயும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். பின்பு அந்த அமிர்த கலசத்தில் இருந்த அமிர்தத்தை உண்பதற்காக ஆனந்தத்துடன் கருடனின் சித்தி அருகில் சென்றபோது அந்தணர் உருவத்தில் இருந்த இந்திரன், இந்த அமிர்தத்தை உண்ண வேண்டும் என்றால் நதி நீரில் குளித்துவிட்டு வந்தால் மட்டுமே அமிர்தத்தின் முழு பலனும் கிடைக்கப் பெறுவீர்கள் என்று கூறினார். இரவா வாழ்க்கை நமக்கு கிடைப்பதற்கு மிக அருகாமையில் இருக்கின்றது என்று எண்ணி கருடனின் சித்தியும் அவருடைய புதல்வர்களும் எண்ணினர். பின்னர் தாங்கள் அனைவரும் நதிக்கரைக்கு சென்று குளித்துக் கொண்டு வருவதற்குள் நான் இந்த இடத்தினை தூய்மைப்படுத்தி அமிர்த கலசத்தை பூஜை செய்து தயார் நிலையில் வைத்திருப்பதாகவும் அதன் பின்பு நீங்கள் அனைவரும் உண்ணலாம் என்றும் கூறினார் அந்தணர் வடிவத்தில் இருந்த இந்திரன். அவர்கள் அனைவரும் நதிக்கரையை நோக்கி குளிக்க சென்று கொண்டிருக்கும் தருவாயில் அவர்களிடமிருந்து அமிர்த கலசத்தை பெற்றுக்கொண்ட அந்தணர் வடிவத்திலிருந்த இந்திரன் தேவலோகத்திற்கு செல்ல தயாரானார். இதையறிந்த கருடனின் சித்தியும் அவர்களின் புதல்வர்களும் இந்திரன் தேவலோகத்திற்கு செல்வதற்கு பல தடைகளை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் ஏற்படுத்திய அத்தனை தடைகளையும் தகர்த்து எப்பொழுதும் போலவே இந்திரன் தனது தேவலோகத்திற்கு அமிர்த கலசத்துடன் சென்றுவிட்டார். கருடனே, நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று மிகுந்த கோபத்துடன் கருடன் மற்றும் அவரது தாயாரிடம் உரைத்துக் கொண்டிருந்தார் கருடனின் சித்தி. அதற்கு கருடனும், உம்முடைய வஞ்சகமான எண்ணத்தினாலேயே உங்களை யான் வென்றேன் என்று கூறினார் கருடன். கருடன் தன் சித்தியிடம், தாங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அமிர்தத்தை உண்பதற்கு எந்த விதத்திலும் தகுதி உடையவர்கள் அல்ல. நீங்கள் என்னிடம் உரைத்தது என்னவென்றால் அமிர்த கலசத்தை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்தால் எம்முடைய தாயை விடுவிப்பதாக கூறினீர்கள்.
நானும் நீங்கள் உரைத்த விதிப்படியே அமிர்த கலசத்தை எடுத்து வந்து உங்கள் கரங்களிலேயே கொடுத்துவிட்டேன். எனது தாயையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு எடுத்தேன். நீங்கள் கூறும் பொழுது அமிர்த கலசத்தை நீ மீண்டும் எடுத்து செல்லக்கூடாது என்று கூறவே இல்லையே. அமிர்தம் என்பது தேவர்களுக்கு உரியதாகும். ஆகவேதான் அது அவர்களிடமே மீண்டும் சென்றது என்று கூறினார். இந்திரன் கருடன் செய்த உதவியை எண்ணி நீயும் அமிர்தம் உண்டு எங்களுடன் சாகா நிலையுடன் இருப்பாயாக என்று கூறினார். அதற்கு கருடன் எனக்கு அமிர்தம் வேண்டாம். என்னிடம் இருக்கக்கூடிய வீரம் எந்தவொரு பொருளை பருகியதாலும் எனக்கு கிடைத்துவிட்டது என்று உலகத்தில் உள்ளோர் அனைவரும் எந்த நிலையிலும் சொல்லிவிடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றேன். ஆகவே எனக்கு அமிர்தம் வேண்டாம் என்று கூறினார். கருடன் அவ்விதம் உரைத்ததும் ஸ்ரீமன்னாராயணன் அவ்விடத்தில் தோன்றி, கருடனே, நீ முதுமையும் மரணமுமின்றி எப்பொழுதும் என்னுடைய வாகனமாய் வாழ்வாய் என்று வரமளித்தார். திருமால் வரம் அளித்ததும் அவரை வணங்கி அன்று முதல் கருடன் பெருமாளின் திருவடி பணிந்து அவருடைய சபையிலேயே இருந்து வருகின்றார். ஒரு பக்தர் உண்மையுடன் கடவுளை வணங்கும் பொழுது அவர்களுக்கு எந்தளவு உயர்வும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதை நாம் கருடனின் மூலமாக அறிந்து கொள்ள இயலுகின்றது. நாம் செய்யும் கர்மாவே நமது வாழ்வையும் நம்முடன் இருக்கக்கூடியவர்களையும் உருவாக்குகின்றது. இதுவே கருடனின் தோற்றம் ஆகுமென்று சூதமாமுனிவர் கூறினார். சூதமாமுனிவர் அங்கிருந்த அனைவரையும் நோக்கி இதுவரை நாம் கருடனின் தோற்றத்தைப் பற்றி தெளிவாக அறிந்து கொண்டோம். இனி பகவான் ஸ்ரீமன்னாராயணன் கருடாழ்வாருக்கு எடுத்துரைத்த விளக்கத்தைப் பற்றி உங்களுக்கு உரைக்க இருக்கின்றேன். இதை அனைவரும் கவனத்துடனும் தெளிவாகவும் கேட்டுக்கொள்ளுங்கள். பூவுலகில் வாழ்வதற்கு பொருள் மட்டுமே அவசியமாகும். ஆனால் நாம் இறந்த பின்பு நமது ஆன்மா வாழக்கூடிய உலகத்தில் பொருளைக் காட்டிலும் அந்த ஆன்மாவினால் செய்யப்பட்ட நற்செயல்களின் வலிமையினால் மட்டுமே அந்த ஆன்மா மகிழ்ச்சியுடன் வாழ இருக்கின்றது. அதைப் பற்றி இனி நாம் விரிவாக காண்போம் என்று கூறினார்.